அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை தாங்க பொன்னேரிங்க. ஏன்னா பொன்னேரியில் என்ன இல்லை, அதாவது பொன்னேரியில் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்குங்க. அதாவது 900 ஏக்கரில் 1000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஒன்று நடந்துட்டு இருக்கக்கூடிய மகேந்திரா வேர்ல்டு சிட்டி ஜஸ்ட்டு நம்ம சைட்டுக்கும் நம்ம மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்கும் 5 கிலோமீட்டரில் இருக்குங்க. வேலம்மாள் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் மற்றும் வேலம்மாள் போதி கேம்பஸ், அதாவது பொன்னேரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய வேலம்மாள் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 15 நிமிட பயண தூரத்தில் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் வந்து பார்த்திங்கன்னா பொன்னேரி மார்க்கெட் ஏரியாவில் கிடைக்கும். உங்களுக்கு இன்றைக்கி சென்னையில் இருக்க டாப் கடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொன்னேரி மார்க்கெட் ஏரியாவில் வந்துருச்சுங்க. அது இல்லாமல் பொன்னேரியில் வந்து பார்த்திங்கன்னா பேருந்து நிலையம் இருக்குங்க. அது இல்லாமல் ஸ்டேஷன் இருக்குது. ஸ்டேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டரில் நமது மனைப்பிரிவு இருக்குது. அதையும் இல்லாமல் ஸ்டேட் ஹைவே, அதாவது ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா 150 மீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை தான் நம்ம இந்த கோமதி அம்மன் நகர் வீட்டுமனை. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் கனவு வீட்டுமனை வந்து விசிட் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும். உடனே வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும்னு சரி, ஒரு நல்ல இடத்துல ஒரு 5 இயர்ஸில் ரிட்டர்ன் கிடைக்கணும்னு சரி, இந்த வீட்டுமனை உங்களுக்கான வீட்டுமனை. மறுபடியும் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு குடும்பத்தோடு வந்து பாருங்கங்க. நன்றி, வணக்கம்.